அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 30/1/2025 குரோதி வருடம் தை மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. சூரிய உதயம் 6:36. சூரிய லக்னம் மகரம். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று நம்பிக்கை உணர்வு நிறைந்து காணக்கூடிய நாள். இதனால் உங்களின் இலக்குகளை நீங்கள் நிறைவேற்றி கொள்வீங்க. புதிய தொடர்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. பணியை பொறுத்தவரை நல்ல வளர்ச்சி காணப்படுகிறது. உங்களுடைய செயல்திறன் கண்டு சக பணியாளர்கள் பொறாமைப்படுவாங்க. பல புதிய வேலை வாய்ப்புகள் காணப்படலாம். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல சமநிலை அணுகுமுறை காணப்படும். உங்க துணையிடத்துல அன்பான உணர்வுகளை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடிய நாள். உங்களுடைய சேமிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் மிகவும் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இதன் மூலம் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிக்காக நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். தன்னம்பிக்கை வளர்த்து கொள்வது உங்களுக்கு உதவியாக இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் நன்மதிப்பை பெற தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடின உழைப்பு சூழ்நிலைகள் சமாளிக்க பிரார்த்தனை மேற்கொள்ள வேண்டும். பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய செயல்திறனுக்கான மதிப்பு பெறுவீங்க. அங்கீகாரத்தை பெற்று மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்கு. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக பழகுவீங்க. இந்த போக்கின் காரணமாக மகிழ்ச்சியை பராமரிக்க இயலும். நிதியை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சாத்தியம் இருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களிடம் நிறைந்து காணப்படும் தன்னம்பிக்கை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. மன அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பது நல்லது. அனுசரித்து விவேகத்துடன் நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பணியில தவறுகள் நேர வாய்ப்பு உள்ளதால் திறமையாக பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள இயலாது. உங்களுடைய அகந்தை போக்கு இது தடையாக இருக்கு. உங்க துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வை உருவாக்க முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமை இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இன்று அதிக செலவுகள் காணக்கூடிய நாள். இதனால் அதிருப்தி காணக்கூடும். பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, துடிப்பான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதில் அடைவதில் வெற்றி காண்பிப்பீங்க.
மனதில் புத்துணர்ச்சி காரணமாக நீங்கள் துடிப்புடன் காணக்கூடியதாக இருக்குது. இதனால் சரியான முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படும். இது உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். பணியிடத்தில் சிறப்பாக செயலாற்றுவீங்க. வளர்ச்சிக்காக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்வது நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வை புரிந்து கொள்வீங்க. இதனால் உறவின் தன்னம்பிக்கையும் அன்பும் ஏற்படலாம். போதிய அளவு பணம் காணப்படும். பணம் சேமிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் தன்னம்பிக்கை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். உங்களுடைய வளர்ச்சியை மேம்படுத்த உங்களுடைய இலக்குகளை அடையக்கூடியதாக இருக்கு. முயற்சியின்றி புத்திசாலித்தனத்தின் மூலம் வெற்றி கிடைக்கும். பணியில் திருப்தி காணக்கூடிய நாள். பணிகளை நீங்க தரமாக மேற்கொள்வீங்க. இதனால் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்தில் அன்பை பராமரிப்பீங்க. நல்ல ஒரு சூழ்நிலை காரணமாக மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படும். பண வரவு அதிகமாக இருக்கு. சேமிப்பு பழக்கத்தை வளர்ப்பதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். உங்களிடம் காணப்படும் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, பதட்டம் காணப்படுவதால் சாதகமான ஒரு நாளாக இருக்காது. உற்சாகமாக இருந்து சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க வேண்டும். மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மூலம் அமைதி பெறலாம். அதிக பணிகள் காரணமாக பணியிடத்தில் திருப்தியின்மை காணப்படும். மேலதிகாரியிடம் நல்லுறவு காணப்படாது. உங்களிடம் அதிருப்தி காணப்படும். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலை குறைந்து காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி வளர்ச்சி என்று காணப்படாது. நிதியை பொறுத்தவரை முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. உங்கள் தாயின் உடல் நலத்திற்கு நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. புத்திசாலித்தனத்துடன் பொறுமையாக விஷயங்களை கையாளுவதன் மூலம் நன்மை விளையும். தொழிலை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படும். கவனக்குறைவு காரணமாக உங்களுடைய பணிகளை மேற்கொள்வதை கடினமாக உணர்வீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்வதில் சிக்கல்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள தவறுவீங்க. பணப்புழக்கம் போதிய அளவு இருக்காது. செலவுகள் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க அமைதியாக இருப்பது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களின் வளர்ச்சி குறித்த முக்கிய முடிவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்களிடம் ஆற்றலும் உற்சாகமும் நிறைந்திருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியிடத்தில் உங்கள் முயற்சி காரணமாக வெற்றி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக முடிப்பீங்க.
உங்கள் துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கு. நீங்கள் முக்கியமான முதலீடுகளுக்கு திட்டமிடலாம். உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, அதிர்ஷ்டம் குறைவான நாள். இன்று நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். இதனால் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். நல்ல பலன்கள் காண உங்களுடைய செயல்களை முன்கூட்டியே நீங்கள் திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அதிக பணிகள் காரணமாக நீங்கள் சிறப்பாக திட்டமிடுவதன் மூலம் வெற்றி பெறலாம். நீங்கள் எதிர்கொள்ளும் குடும்ப பிரச்சனையால் பாதிப்பை உணரலாம். இந்த நிலை காரணமாக நல்லுறவு பராமரிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பண வரவிற்கான சாத்தியம் குறைவாக இருக்கு. உங்களுடைய வீட்டு புறமைப்பிற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்யக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளில் திருப்தி கிடைக்காது. உங்களுடைய சேமிப்புகளை நீங்கள் உயர்த்தி கொள்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வரவு செலவு இரண்டும் கலந்து காணக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உங்களை பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுத்திக் கொள்வது நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பணிகளில் வளர்ச்சி காணப்படாது. பணியில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. பொறுமையுடனும் எச்சரிக்கையுடனும் பணியாற்ற வேண்டும். குடும்பத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படாது. நெருங்கிய உறவினர்களுடன் விவாதங்கள், கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. செலவுகள் அதிகமாக இருக்கு. தேவையற்ற செலவுகளாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, சுய முயற்சி மூலம் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இன்று உள்ளது. வெற்றி காண்பதற்கான உறுதி உங்களிடம் காணப்படும். உங்களின் இனிமையான வார்த்தைகள் நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். பணி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. உங்களுடைய பணிகளில் சிறப்பாக வெற்றி கிடைக்க திட்டமிட வேண்டியது நல்லது. உங்க துணையிடத்துல உண்மையாக அன்பான உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்க துணையிடத்துல மகிழ்ச்சி அடையக்கூடியதாகவும் பண வரவு மகிழ்ச்சிகரமாக இருக்கு. புதிய சேமிப்பு பழக்கங்கள் மேற்கொள்ள நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு.
இதனால் உங்களுடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தன்னம்பிக்கை உணர்வு உங்களை திடமாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.